அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். அன்னை வாராகி தேவி வழிபாடு செய்பவர்கள் புதன்கிழமையில் வரக்கூடிய புதன் ஹோரை நேரமான இரவு 8 மணியிலிருந்து 9 மணிக்குள் இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நடக்கும். நம்ம சேனலில் ஏஞ்சல் நம்பர், அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா தேவதைகளின் பெயர்கள், அது மட்டுமல்லாத சுவிட்ச் வேர்ட்ஸ், இத்தாலியன் சுவிட்ச் வேர்ட்ஸ், தமிழ் சுவிட்ச் வேர்ட்ஸ்னு பிரபஞ்சத்தோட வசிய சக்தியை பெறுவதற்கான நிறைய விஷயங்களை தொடர்ந்து பதிவு செய்துட்ருக்கிறேன். நம்ம சேனலில் நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் 30 மட்டும் ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்க விரும்பினாலும் இந்த திட்டத்தில் இணைந்து கொள்ளுங்கள். இந்த திட்டத்தை பற்றிய முழு விளக்கம் உங்களுக்கு தேவைப்பட்டால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. புதன்கிழமை ஒரு அற்புதமான நாளுங்க. இந்த நாளில் மனதார் விநாயக பெருமானையும் அன்னை வாராகி தேவியும் உங்கள் குலதெய்வத்தையும் நினைச்சு புதன் ஹோரை நேரமான இரவு 8 to 9 இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இந்த பரிகாரத்துக்கு முதல்ல பூஜை அறையில் தீபம் ஏற்றிக்கணும். ஏன்னா வாராகி அப்படின்னாலே தீபம் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப முக்கியம். தீபத்தை ஏற்றிட்டு வாராகிக்கு பிடித்த பிரசாதங்கள், அதாவது வேக வைக்காத உணவுகள், வேக வைக்காத உணவுகள் வாராகிக்கு ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா தயிர், மொச்சை, உளுந்து, பனங்கிழங்கு, இது மாதிரி பொருட்கள்லாம் ரொம்ப பிடிக்கும். சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, பலாப்பழம், இது மாதிரி விஷயங்களெல்லாம் நீங்கள் வைக்கும்போது உங்களுக்கு கூடுதல் பலன் நிச்சயமாக கிடைக்கும். இப்போ நான் சொன்னதில் உங்கள்கிட்ட என்ன பிரசாதம் இருக்கோ அதை எடுத்து வச்சு தீபத்தை ஏற்றி வச்சுக்கோங்க. நேராக சமயக்கட்டுக்கு போங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சரிசி எடுங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சை பயிர் எடுங்க. இந்த ரெண்டு பொருளையும் ஒரு பச்சை நிற துணியில் வைங்க. வச்சு கொண்டுட்டு போய் உங்கள் வீட்டில் பூஜை அறையில் வச்சு மனதார உங்கள் ரெண்டு கையாலையும் அதை தொட்டு கும்பிட்டு, அம்மா வாராகி என் பிரச்சனையெல்லாம் தீரணும், கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது உங்கள் மனக்குறைகள் இருந்தாலும் சரி அது சரியாகணும்னு அம்பால வேண்டிட்டு அதை நல்லா டைட்டாக முடிச்சா கட்டி உங்கள் தலையணை கடியில் கொண்டு போய் வச்சுக்கோங்க. மறுநாள் காலையில் அதை பறவைகளுக்கு அல்லது பசுவுக்கு உணவாக கொடுத்துருங்க. இப்போ நீங்கள் செய்யக்கூடிய இந்த பரிகாரத்தால் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள், குறிப்பாக தடைகள் நீங்கும். தடைகள் நீங்க ஆட்டோமேட்டிக்காக நமக்கு நல்லது நடக்க ஆரம்பிக்கும். ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம் தான் இல்லையா? ஆனால் அன்னை வாராகிட்ட மனமுருகி மனதார வேண்டி கேட்டு பாருங்களேன். அப்போ தான் உங்களால் புரிஞ்சுக்க முடியும் உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்கள் நடக்கிறது. இப்போ நான் சொன்ன பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். அன்னை வாராகியின் அருளால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.